அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜேடி ரைடு ரொம்ப பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சார் ஜேடி ரைடில் ஏதாவது ஒரு யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி எடுங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நம்ம ஒரு யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்த யூனிட் நைனை நம்ம ஒரே கிளாஸில் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். குரூப் ஃபோர் சிலபஸோடைய யூனிட் நைன், சரிங்களா? ஜேடி ரைடில் வர்ற புதன்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு லைவாக நம்ம எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், எந்த யூனிட்டு அதில் என்ன கிளாஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். யூனிட் நைன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வந்து அதிகபட்சமாக ஸ்கூல் புக்கில் இந்த சோர்ஸ் கவர் ஆகாது. அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்கூல் புக்கில் இருக்கும், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது ரொம்ப எளிமையாக நம்ம அன்றைக்கி ஒரே கிளாஸில் லைவாக வர புதன்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு தொடர்ச்சியாக பார்த்து முடிக்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான், கவலைப்பட வேண்டாம். இங்கே பாருங்கள், மொத்தமே மூணே மூணு ரோமன் லெட்டர் தான் இருக்கும், சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு ரோமன் லெட்டர் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன். இது நான் ஆல்ரெடி நடத்தியிருக்கேன், சரிங்களா? ரிசர்வேஷன் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. இருந்தாலும் அன்னைக்கு லைவ்ல எடுக்கும்போது ரிசர்வேஷனை பற்றி நான் ரொம்ப ஷார்ட்டாக ஒரு டைம் சொல்லிடுறேன், சரிங்களா? ஆனால் ஆல்ரெடி நம்ம சேனலில் அந்த வீடியோ இருக்குது. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ரிசர்வேஷன் சம்மந்தப்பட்டது. இந்த செகண்ட் ரோமன் லெட்டர் பாருங்க, தமிழகத்தின் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள், எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிற அந்த முழு விளக்கம். ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக அவுட் சோர்ஸ் தான். இது எல்லாத்தையுமே நான் சோர்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ நம்ம லைவ்ல பார்க்கும்போது இந்த ரெண்டாவது டாபிக் ஒரு கிளாஸ், அதாவது தமிழ்நாட்டின் கல்வி முறைகள், தமிழ்நாட்டுடைய கல்வி முறை எப்படி இருக்கு அப்படிங்கிறது அந்த கான்செப்ட். அடுத்து மூணாவது ரோமன் லெட்டர் பார்த்தீங்கன்னா தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும். இதில் என்ன லெசன் இந்த மூணாவது ரோமன் லெட்டரில் கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து புக்கில் இருக்கிற ரெண்டு tamilnadu ஜாகிரபியோட லெசன் இருக்கா? டென்த்து புக்கில் மொத்தம் ஏழு லெசன் ஜாகிரபியில் இருக்கும். அதில் மொதல் அஞ்சு லெசனை நம்ம ஆல்ரெடி கம்ப்ளீட்டாக அஞ்சு லெசனை ஒரே லைவ்ல பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம சேனலில் லைவ்ல அந்த வீடியோ இருக்கும், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதில் பேலன்ஸில் ரெண்டே ரெண்டு லெசன் தான் இருக்குது. tamilnadu சம்பந்தப்பட்ட ஜாகிரபி தான் அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஆறாவது லெசன், ஏழாவது லெசன். அந்த ரெண்டு லெசன் இந்த யூனிட் நைனில் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, தமிழக புவியியல் கூறுகள் இந்த இடத்துல தான் வரும். ஸோ அந்த ரெண்டு லெசனையுமே நம்ம இந்த யூனிட் நைனில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஜாகிரபியும் படித்த மாதிரி ஆகி போச்சு, யூனிட் நைன்ல இது முடிச்ச மாதிரி ஆகிடும், ஓகேவா? அது இல்லாமல் பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு லெசன் பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்தில் கவர் ஆகும். அந்த ஒரு லெசன், அதுக்கப்புறம் இந்த tamilnadu ஜாகிரபி ரெண்டு லெசன், மொத்தம் மூணு லெசன் ஆச்சா. அதுக்கப்புறம் எஜுகேஷன் சிஸ்டம், சரிங்களா, நாலு. அதுக்கப்புறம் ரிசர்வேஷன் அஞ்சு. ரிசர்வேஷன் ஆல்ரெடி பார்த்துட்டோம், இருந்தாலும் ஷார்ட்டாக அன்றைக்கி நான் சொல்கிறேன், ஏன்னா அது ஒரே லைவாக இருக்கிறதுனால நான் அதையும் சும்மா ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ஓகேவா? அப்போது மொத்தம் இந்த மூணு ரோம லெட்டர் சேர்த்து மொத்தமாக வர்ற புதன்கிழமை சாயந்தரம் ஈவினிங் ஆறு மணிக்கு தொடர்ச்சியாக லைவ்ல, அதிகபட்சமாக ஆறு மணிக்குன்னா ஒரு ஒம்பது மணிக்குள்ளே முடிச்சிடலாம், ஓகேவா? ஸோ லைவ்ல ஒரே யூனிட் வெறும் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் முடிஞ்சிடும், சரிங்களா? நம்ம சின்ன சின்ன கிளாஸஸாக போடலனாலும் ஒரு கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய விஷயத்தை முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போது இந்த யூனிட் நைன், இந்த ஒரு யூனிட்டே உங்களுக்கு முடிஞ்சிடும். மொத்தமே நமக்கு பத்து யூனிட் இருக்குது. மேக்ஸ் இல்லாமல் ஜிஎஸ் தனியாக பார்த்தீங்கன்னா ஒம்பது யூனிட்டு, அதில் கரண்ட் அஃபேர்ஸ் ஒன்று விட்டுருங்க, அதுக்கப்புறம் எட்டு யூனிட் தான். அந்த எட்டில் ஒரு யூனிட்டை நம்ம முழுசாக முடிக்கிறோம். யூனிட் நைனுங்கிறத முழுசாக முடிக்கிறோம். ஸோ எல்லாரும் ரெடியாக இருங்க. வர்ற புதன்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு லைவ்ல சந்திப்போம். ஸோ அது இல்லாமல் நம்ம அடுத்தடுத்து இதுக்கப்புறம் இந்த ரைடு முடிஞ்சதுக்கப்புறம் ஜேடி ரைடு இதை எடுத்ததுக்கப்புறம் அடுத்தடுத்து இதே மாதிரி ரைடுலேயும் நம்ம வேறு வேறு யூனிட்டையும் நம்ம முடிக்க தான் போகிறோம். ஸோ எல்லாரும் ஆவலுடன் காத்து கொண்டிருங்க. அதுக்கப்புறம் பேட்சில் நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ testbatch போயிட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் சீட் இருக்குது. யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு டென் டு சிக்ஸ் ஆஃபீஸ் டைமில் கால் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சரிங்களா, இது எந்த ஃபோர்ஸும் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கொஞ்சம் சீட் இருக்குது. ஸோ அதனால் காலைல பத்து டு ஆறு அப்படிங்கிறது டைம். ஸோ இன்றைக்கி சண்டே ஒர்க்கிங் இருக்காது. ஸோ நாளைக்கு ஆஃபீஸ் டைமில் கால் பண்ணுங்கள். டென் டு சிக்ஸ் அப்படிங்கிற டைமில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் கொடுப்பாங்க. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மற்றபடி நீங்கள் எப்பொழுதும் படிக்கிற மாதிரி நல்லா படிங்க. எந்த இடத்துல படித்தாலும் உங்களோட விடாமுயற்சி கண்டிப்பாக எந்த இன்ஸ்டியூட்டு எந்த இடத்துல, ஏன் ஒரு ஒரு ஆலமரத்தடியில் கூட உட்காந்து நீங்கள் உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க, லைப்ரரியில் உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க, ஒரு இன்ஸ்டியூட்டில் படிப்பீங்க, எங்கே வேணாலும் உட்காந்து படிங்க கண், சரிங்களா? எந்த இடத்துல படித்தாலும் நீங்கள் படிக்கிறீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ அதை இன்னொரு ஒரு சில நாட்கள் தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறதுடைய விளைவு ரொம்ப சீக்கிரம் அதுக்கான சக்ஸஸ் அடைய போகிற அந்த நாள் ரொம்ப சீக்கிரம் வரப்போகுது. ஸோ யாரும் எதையும் மனசில் குழப்பிக்காமல் நல்லா படிங்க. இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ யாராவது சேரணும் அப்படின்னா டென் டு சிக்ஸில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் கொடுப்பாங்க. உங்களுக்கு அப்புறம் ஓகே அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம புதன்கிழமை சந்திப்போம் ஈவினிங் ஆறு மணிக்கு லைவில். மறந்துடாதீங்க. நன்றி.